Hi friends, welcome to Sanasavi YouTube channel. இன்னைக்கு கொங்கு நாட்டு ஸ்டைலில் பாசிப்பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதா பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போ. ஃபஸ்ட்டு நான் பாசிப்பயிரை நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதை வறுத்தும் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் ஊற வச்சு எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்திருக்கேன். 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், 10 வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறமா ஒரு தக்காளி, பெருங்காயம், அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா பாசிப்பயிர் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு இப்போ போட வேண்டாம், லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டால் வேகாது. அப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நான் 4 விசில் வச்சு எடுக்க போகிறேன். வறுத்துருந்தால் ஒரு 6 விசில் வச்சு எடுக்கலாம். இது நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சதுனால ஒரு 4 விசில் போதும். விசில் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பருப்பு மத்து வச்சு, பருப்பு மத்து இல்லைன்னா இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷர் வச்சுருந்தா இந்த அளவுக்கு இருக்குது. லைட்டாக மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ அதை தனியாக வச்சுட்டு தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த பருப்பு குழம்புக்கு, பாசிப்பயிறு குழம்புக்கு. கொஞ்சமாக கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு கொஞ்சம், காஞ்ச மிளகா ஒன்று, அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறமா வெட்டி வச்சு கொஞ்சம் வெங்காயம்.
இதை நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், சரி சாரி மல்லித்தூள் போடலாம் கொஞ்சம். அப்படியே அதிலே ஃப்ரை பண்ணிட்டு அப்புறமா அந்த பருப்பு எடுத்து கொட்டிடலாம். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா கருகி போயிடும். இந்த தேங்காய் எண்ணெய்க்கும் இந்த மல்லி தூளுக்கும் பயங்கரமான ஸ்மெல் வருது பார்த்தீங்களா?
ம். தேங்காய் எண்ணெய்க்கும் மல்லித்தூளுக்குமா?
நல்லா இருக்கு.
ஆமா, எனக்கு இப்பதான் வருது.
ஓகே, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த பயிரை எடுத்து கொட்டிடலாம். இதை கழுவிட்டு இந்த தண்ணியை லைட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ், இப்போ உப்பு போடல தானே, உப்பு லாஸ்ட்டாக தான் போடணும்.
ம்.
ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். கொதி வந்தோடனே எடுத்து சர்வ் பண்ணிடலாம். கொதிச்சிருச்சு. டேஸ்ட் சூப்பராக இருக்கு. நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்கு?
ம். நல்லா வந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் வேணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி நிறைய விளாக்ஸ் எல்லாம் வரும். இப்போ நாங்கள் வந்து ஒர்க்குக்கு போகிறதால மார்னிங் எங்களால் இதுதான் பண்ண முடியுது, விளாக்ஸ் பண்ண முடியல.
ஆ. மார்னிங் ரொட்டீன் அப்படின்ற மாரி.
இது மார்னிங் ரொட்டீனாக வராது, சமையல் வீடியோவாக தான் வருது. அடுத்து நாளையிலேருந்து அது அப்படியே மார்னிங் ரொட்டீனாக மாற்றலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நாளைலருந்து.
கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.